திருவள்ளூர் கண்ணதாசன் நகர் பெரியார் தெருவை சேர்ந்தவர் தான் 48 வயதாகும் ராபர்ட். இவர் திருவள்ளூரை அடுத்த காக்களூர் பகுதியில் இயங்கிட்டு வரக்கூடிய ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் ஆடிட்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவிதான் வனிதா, வயது 43. இவர்களுக்கு யஷ்வந்த் வயது 12 என்ற மகனும் அஸ்வினி வயது 4 என்ற மகளும் இருக்காங்க. இவர் காக்களூர் பைபாஸ் சாலையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த ஆஃபீஸில் தான் 25 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவரும் வேலை செஞ்சுட்டு வராங்க. அந்த பெண் மீது ராபர்ட்டுக்கு பல நாளாக ஒரு கண் இருக்குது. அந்த பெண்ணை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல வகையில் முயற்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அந்த பெண்ணுக்கு அவர் காதல் வலையும் வீசியிருக்காரு. ஆனால் அந்த பெண் வந்து கண்டுக்கவே இல்லை. இவரை பார்த்தாலே அந்த பெண் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுந்திருக்காங்க. சம்பவத்தன்று பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு பேருமே ஒரே டைமில் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. காக்களூர் பைபாஸ் சாலையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்துக்கு ரெண்டு பேருமே ஒரே டைமில் வேலைக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே மேலே ஆஃபீஸ் இருக்கிறதால லிஃப்ட்டில் தான் வந்து போயிருக்காங்க. அப்படி லிஃப்ட்டில் வந்து போகும்போது அந்த லிஃப்ட்டில் வேறு யாருமே இல்லை, ராபர்ட்டும் அந்த இளம் பெண் மட்டும்தான் வந்து இருந்திருக்காங்க. இதனால் அந்த ராபர்ட் வந்து அந்த பெண்ணுடைய கையை பிடிச்சிருக்காரு. அந்த பெண் வந்து கையை தட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை கட்டி பிடிச்சி ராபர்ட் லிஃப்ட்டுக்குள்ளே வந்து முத்தம் கொடுத்துருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் வந்து ராபர்ட்டை அடித்தது மட்டும் இல்லாமல் அவரோட வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ராபர்ட் வந்து எல்லை மீறி போனதால் இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பெண் வந்து திருவள்ளூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிட்டாங்க. போலீசாரும் மகளிர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மாலை ஒரு 5 மணி அன்னைக்கு ராபர்ட்டை வந்து நேரில் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி விசாரணைக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பெண்ணும் பாதிக்கப்பட்ட பெண்ணும் வந்து விசாரணைக்காக காவல் நிலையத்தில் போயிருந்தாங்க. 5 மணிக்கு ஆரம்பித்த இந்த விசாரணை சுமார் 2 மணி நேரம் நீடித்து கடைசியில் போலீசார் வழியாக வந்து அந்த ஆடிட்டரையும் அந்த பெண்ணையும் வந்து சமரசம் செய்து அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போது ஆடிட்டர் ராபர்ட் வந்து திருவள்ளூர் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்திருக்காரு. அந்த சமயம் பார்த்து தான் பாதிக்கப்பட்ட பெண், அதாவது தவறாக நடக்க முயன்றதாக புகாரளித்த அந்த பெண்ணுடைய சகோதரர், அதாவது தம்பியான மௌலி வயது 23 என்பவரும் அந்த காவல் நிலையத்துக்கு அப்போ தான் அவர் வந்திருக்காரு. அவர் தன்னுடைய அக்கா கிட்ட தவறாக நடக்க முயன்ற ராபர்ட்டை பார்த்ததுமே கோபத்தில், என் அக்கா கிட்டையாடா நீ தவறாக நடக்க முயன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக அந்த ஆடிட்டருடைய தலையில் தன்னுடைய கையாலேயே பலமாக ஓங்கி ஓங்கி தாக்கியிருக்காரு. அவருடைய திடீர் தாக்குதலால் நிலை தடுமாறி ராபர்ட் வந்து அந்த இடத்துல சுருண்டு விழுந்துட்டார். ஏன்னா ராபர்ட்டுக்கு ஏற்கனவே தண்டுவதம் பாதிக்கப்பட்டு அதனால் ஆப்ரேஷன் செய்யப்பட்டு கடந்த சில நாட்களாகவே வந்து உடல்நல குறைவால் தான் இருந்து வந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட அந்த 25 வயது மதிக்கத்தக்க அந்த பெண் மீது ராபர்ட் ஆசைப்பட்டு வந்திருக்காரு. இப்படி அந்த சகோதரருடைய மௌலியான திடீர் தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாமல் ராபர்ட் அந்த காவல் நிலைய வாசலிலேயே சுருண்டு விழுந்துட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ராபர்ட்டுடைய உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக அவரை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு ராபர்ட்டை பரிசோதனை செய்த டாக்டர்கள் வந்து ராபர்ட் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட உறவினர்களெல்லாம் கதறி அழுதிருக்காங்க. இது குறித்து உடனடியாக திருவள்ளூர் டவுன் போலீசாரும் கொலை வழக்கு பதிவு செய்து அந்த புகாரளித்த பெண்ணுடைய சகோதரரான தம்பியான மௌலியை கைது செய்து தற்போது விசாரணை செஞ்சுட்டு வராங்க. அக்காவிடம் தவறாக நடக்க முயன்றதாக குற்றம் சாட்டி போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஆடிட்டரை பெண்ணுடைய தம்பி அடித்தே கொலை செய்த இந்த சம்பவமானது திருவள்ளூரிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.